Hi friends, welcome to Yashikar. நம்மளோட அக்ஷிதா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சன் டிவியில் கண்ணான கண்ணே அப்படின்ற சீரியல் மூலயமா ரொம்பவே ஃபேமஸாக நடித்தவங்க. அதே மாதிரி நம்மளோட ஜீ தமிழ்லையும் சீதாராமன் அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே பர்ஃபெக்டாக அக்கா ரோல் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். இவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. இவங்க திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த பர்சன் யார் அப்படின்னா, இவங்க வந்து வெள்ளித்திரையில் ஒரு பிரபலம். அதாவது நம்மளோட அதிதி சங்கர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நேசிப்பாயா அப்படின்னு சொல்லி. அதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்தேன் ரீசெண்டாக தான். அந்த மூவியோட ஹீரோ இவர் தான் போல இருக்கு, நேசிப்பாயாவோடது. கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க, அதாவது அக்ஷிதாவுக்கும் பிரீத்தம் இவருக்கும் வந்து என்கேஜ்மெண்ட்டும் நடந்தது. அந்த அப்டேட்டும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தது தான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. அவங்களோட முறைப்படி, அதாவது அந்த சாரீ கட்டின விதம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நார்த் சைடு பெங்காலிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பெங்காலி தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சாரீ வேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவங்களோட முறைப்படி அந்த திருமணம். அக்ஷிதாவுமே அந்த காஸ்டியூமில் அவ்வளோ அழகாக இருக்காங்க. அந்த மேக்கப்பும் அந்த சாரீ கட்டின விதமும் அவங்க இன்னுமே பியூட்டிஃபுல்லாக தெரியுறாங்க இந்த லுக்கில். இன்றைக்கி இந்த பியூட்டிஃபுல்லான அழகான கப்பிள்ஸ்க்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. அக்ஷிதாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.